Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நிறையா பேர் வட்டி கணக்கு எப்படி பிரிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வட்டி பிரிக்கிறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம போடுறோம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த அந்த தேதி மாதத்தை போட்டுக்கலாம். இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ சேமிப்பு ஆயிரம் ஆயிரம் போட்டிருக்காங்க. பன்னெண்டு பேர் பன்னெண்டாயிரம் எழுதிக்கணும். இப்போ வட்டி வந்து ஃபஸ்ட்டு மாதன்றதுனால வட்டி இருக்காது. இப்போ செலவும் எதுவுமே கிடையாது. அதனால நம்ம டேஷ் போட்டுக்கலாம். அடுத்த மாதம் இப்போ சேமிப்பு பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் ஆறாயிரம். அந்த மாதம் வட்டி இரநூறு. செலவு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். செலவு எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம டேஷ் போட்டுக்கலாம். அடுத்தது மார்ச் மார்ச் மாதம் அதே மாதிரி ஆறாயிரம் ரூபாய் சேமிப்பு, வட்டி இரநூத்தி நாற்பது, ஒரு இரநூறுபா. ஏப்ரல் மாதம் சேமிப்பு ஆறாயிரம், வட்டி முந்நூறு, செலவு எதுவும் இல்லை. மே மாதம் சேமிப்பு ஆறாயிரம், வட்டி ஒரு முந்நூற்றம்பது, செலவு எதுவும் இல்லை. ஜூன் மாதம் சேமிப்பு ஆறாயிரம், வட்டி ஒரு நானூறு, செலவுகள் எதுவும் இல்லை. ஜூலை இதே மாதிரி நம்ம எல்லா மாதமும் இதே மாதிரி போட்டுக்கணும். இந்த சேமிப்பு மொத்த வட்டி என்ன மொத்தமாக செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு செலவு ஒரு முந்நூறுரூபா போட்டுக்கலாம். இப்போ நோட்டு பேனா வாங்குறது, போக்குவரத்து செலவு எல்லாமே இதில் தான் வரும். ஆகஸ்ட் மாதம் அதே மாதிரி ஆறாயிரம் ரூபாய், வட்டி ஐநூறு, செலவு எதுவும் இல்லை. செப்டம்பர் அதே மாதிரி ஆறாயிரம் ரூபாய் சேமிப்பு, வட்டி வட்டி ஐநூற்றி எண்பது, செலவு எதுவும் இல்லை. அக்டோபர் அக்டோபர் மாதம் ஆறாயிரம் ரூபாய் சேமிப்பு, செலவு ஒரு அறுநூற்றி இருபது, வட்டி அறுநூற்றி இருபது, செலவு ஒரு நூறுரூபா. நவம்பர் மாதம் சேமிப்பு ஆறாயிரம், வட்டி அறுநூற்றி எண்பது, செலவு எதுவும் இல்லை. டிசம்பர் மாதம் சேமிப்பு ஆறாயிரம், வட்டி ஒரு எழுநூற்றி இருபது ரூபா, செலவு எதுவும் இல்லை. இப்போ டிசம்பர் முடிஞ்சிருச்சு. இப்போ ஜனவரி வருது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதே மாதிரி தான் நம்ம வருஷம் வருஷம் நம்ம எழுதிட்டே வரணும். இப்போ எல்லா மாதமும் நம்ம எழுதுனதுக்கு அப்புறமா இப்போ டோட்டல் பண்ணி பார்க்கணும். இப்போ பதிமூணு மாதம் வருது. இந்த பதிமூணு மாதத்தை பதிமூணு மல்டிப்ளே ஆறாயிரம் இப்படி போட்டோம்னா எவ்வளோ வருது? மொத்தம் எழுபத்தெட்டாயிரம் வருது. இந்த எழுபத்தெட்டாயிரத்தை இங்கே போட்டுக்கணும் நம்ம. அடுத்தது இதை டோட்டல் பண்ணணும். எவ்வளோ வட்டி இருக்குன்னு டோட்டல் டோட்டல் போட்டுக்கலாம். இப்போ டோட்டல் பண்ணிக்கலாம். இப்போ இரநூறு, இரநூத்தி நாற்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் நானூறு ப்ளஸ் நானூற்றம்பது ப்ளஸ் ஐநூறு ப்ளஸ் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் அறுநூற்றி இருபது ப்ளஸ் அறுநூற்றி எண்பது ப்ளஸ் எழுநூற்றி இருபது ப்ளஸ் எழுநூற்றி எண்பது. டோட்டல் பண்ணிட்டோமா? இது எவ்வளோ வருது? ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது. எட்நூற்றி இருபது இங்கே போட்டுக்கிறோம். இப்போ செலவு கணக்கு இங்கே ஒரு இரநூறு, முந்நூறு, இது ஒரு நூறு, ஆறுநூறு, இது ஒரு இரநூறு, எட்நூறுரூபா. மொத்த செலவு வந்து எட்நூறுரூபா போட்டுக்கிட்டோம். இப்போ எப்படி நாம் இதை பிரிக்கணும் அப்படின்னா, இந்த குழுவோட பன்னெண்டு பேர் இருக்காங்க. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ மொத்த உறுப்பினர்கள் பன்னெண்டு பேர் இருக்காங்க. இப்போ என்ன செய்யணும்னா மொத்த சேமிப்பு கணக்கு போட்டுக்கணும். மொத்த சேமிப்பு எவ்வளவு? எழுபத்தி எட்டாயிரம். மொத்த வட்டி எவ்வளவு? ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது. மொத்தம் மொத்த செலவு எட்நூறுரூபா மொத்த செலவு. சரிங்களா? இப்போ நாம் இதை எப்படி பிரித்து போடணும் அப்படின்னா, இப்போ மொத்த சேமிப்பு எவ்வளோ இருக்குது? எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்குது. இதை என்ன செய்யணும்? நம்ம பன்னெண்டு பேர் மொத்த உறுப்பினர் இருக்காங்களா, இவங்களுக்கு நம்ம டிவைட் பண்ணணும். பன்னெண்டு பேர்த்துக்கு நம்ம டிவைட் பண்ணால் எவ்வளோ வருது? ஒரு உறுப்பினர் சேமிப்பு ஆறாயிரத்தி ஐநூறு. அடுத்தது இப்போ மொத்த வட்டி எவ்வளோ இருக்குது? மொத்த வட்டி எவ்வளோன்னு பார்க்கணும். மொத்த வட்டி ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது. இப்போ செலவு எவ்வளோன்னு நாம் பார்க்கணும். இப்போ செலவு எவ்வளோ ஆயிருக்கு? எட்நூறுரூபா இருக்குது. மைனஸ் எட்நூறுரூவாயை நான் மைனஸ் பண்ணணும். இதிலேருந்து மைனஸ் எட்நூறுரூவா செலவு செலவு மைனஸ் பண்ணால் ஐயாயிரத்தி இருபது ரூபா வருது. இந்த பணத்தை தான் நம்ம பன்னெண்டு பேர்த்துக்கு டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஐயாயிரத்தி இருபது இருக்கா? இதை டிவைட் பண்ணும். ஒரு உறுப்பினர் பன்னெண்டு பேர். அப்போ நானூற்றி பதினெட்டு ரூபா ஒருத்தரோட வட்டி நானூற்றி பதினெட்டு ரூபா வருது. இப்போ இது ரெண்டையும் நம்ம நம்ம இது ரெண்டையும் கூட்டி பார்த்தோமா ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா ஒரு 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 மெம்பரோட மொத்த தொகை இவ்வளவு. ஒரு உறுப்பினரின் மொத்த தொகை தொகை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா. நம்ம வட்டி கணக்கு போட்டால் இந்த மாதிரி தான் நம்ம நம்ம வந்து வட்டி கணக்கு போட்டு இப்படி தான் நம்ம பணத்தை பிரித்து கொடுக்கணும் அவங்களுக்கு. இப்போ புரியுதுங்களா?
இது போல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம vizhuthugal கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் கூட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் எல்லா தகவலும் இருக்குது. அந்த வெப்சைட்டில் மகளிர் சுய உதவிக்குழு சம்மந்தமான எல்லா கேள்விகளும் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது தீர்மானத்தை எல்லாமே அதில் தான் போட போகிறோம். இனிமேல் நீங்கள் தீர்மானம் அதை பார்த்தே எழுதிக்கலாம். மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்.